செல்ஃபியா செல்ஃபிஷா யோசிக்கிறாங்க. ஐயோ நம்ம அப்பா கௌரவம், அண்ணன் கௌரவம், ஏன் கௌரவம், குடும்ப கௌரவம், ஊரு கௌரவம், அதெல்லாம் அவங்க கேஸ்ட் எல்லாம் அது எல்லாமே அடங்கிடும். ஒரு பிரச்சனைன்னு வருது, இப்போ நீங்க லவ் பண்ணவன் மேல கைய வைக்கிறாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? தப்பு என் மேலதான், நானும் தப்பு பண்ணேன், நானும் தப்பு பண்ணேன், தப்பு என் மேலையும் இருக்கு. ஸோ அந்த லவ்வர் அந்த பையனை மட்டும் நீங்க குறை சொல்லக்கூடாது. குறை சொல்ல கொடுக்கறதோ குறை சொல்றதோ காட்டி கொடுக்கறதோ நீங்க எஸ்கேப் ஆகத்தான் நினைக்கிறீங்க. நீங்க தப்பிச்சுக்கிறதுனா அந்த பொண்ணுங்க வந்து தன்னை நல்லவளா காட்டி தப்பிச்சுக்கிறதுக்கு தான் அந்த பொண்ணு வந்து நினைக்கிறா. ஸோ அந்த இடத்துல அந்த பையன் நிலைமை என்ன ஆகும், அந்த பையன் நிலைமை என்ன, அவனை பெத்தவங்க என்ன மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க? அது ஒரு அவமானம் தானே. அந்த பையனுக்கும் அது ஒரு அவமானம், அவங்கள பெத்தவங்களுக்கும் அவமானம். ஆனா ஏன் அதை வந்து அந்த பொண்ணுங்க வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதான் சொல்றேன், பொண்ணுங்க வந்து கொஞ்சம் சுயநலவாதிகள் தான். அதுல வந்து நூத்துக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் பொண்ணுங்க வேணா லவ்வை விட்டு கொடுத்துடக்கூடாது, இவன் கூட தான் நம்ம கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்னு ஸ்டெடி, எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு இது பண்ணுவாங்க. அவன் கொஞ்சம் முரடனோ முட்டாளோ கொஞ்சம் உழைக்க தெரியாதவனோ சோம்பேறி எப்படியா இருந்தாலும் லவ் பண்ணிட்டான் நம்ம பாத்துக்கலாம், லவ் பண்ணும்போது இதெல்லாம் தெரிஞ்சுதானே நம்ம பண்ணோம், கல்யாணத்துக்கு எதுக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு ஒரு சில பொண்ணுங்க வந்து இருக்காங்க. ஒரு சில பொண்ணுங்க வந்து கேஸ்ட்டுக்கு அப்புறம் படிப்பு வேலை எல்லாம் பார்ப்பாங்க. அது அந்த சுச்சுவேஷனை பொறுத்ததுடா. ட்ரூவா இருக்கிற பையனை ஏமாத்துறாங்க, பட் ஏமாத்துற பசங்களை அது வந்து அட்ராக்டிவ் தம்பி கணேஷ், அது வந்து அட்ராக்டிவ். அதாவது ஏமாறணும்னு ஏமாறணும்னே போய் அந்த ஏமாத்துற பையன்கிட்ட போய் அவங்க விழுந்துடுறாங்க. அதுதான் மெயின் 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 ரீசன். சரியா? ஏமாத்தணும்னு நினைக்கிற பையன்கிட்ட போய் இங்க வாண்டடா போய் ஏமாந்துடுறாங்க. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஆமா, அவங்க பாட்டு போயிடும். அதான் நான் சொன்னேன்ல, கேர்ள்ஸ் கிட்ட வந்து எல்லா கேர்ள்ஸும் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைங்கிட்ட வந்து செல்ஃபிஸ் அதிகமா இருக்கு. நான் என்னோட என்னோட இது எனக்கு மட்டும், நான் என்னதை பார்க்கணும், என் நிலைமை, என் சூழ்நிலை, என் ஃபேமிலி, ஏன் ஏன் நான் நான் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் பொம்பளை பிள்ளைங்களை வந்து இப்போ பொதுவாக தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சூழ்நிலை அப்படி நல்லா படிச்சிருக்காங்க. பொம்பளை பிள்ளைங்க வந்து இப்போ பையங்களை விட வந்து பொண்ணுங்க தான் நிறைய படிச்சிருக்காங்க, நல்ல மெச்சூரா இருக்காங்க, போல்டாவும் இருக்காங்க. ஆனா இந்த காதல் கல்யாணம் அப்படின்ட்டு வரும்போது இந்த பொம்பளைங்க பொம்பளை பிள்ளைங்க வந்து டோட்டலா செல்ஃபிஷா மாறிடுறாங்க.
இது ஏன், என்ன, எதுக்கு, எதனால அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. நானும் நிறைய யோசிக்கிறேன். நல்லா படிச்சிருக்காங்க. இந்த ஆம்பளை பசங்களை விட அந்த பொம்பளை பிள்ளைங்க அவ்வளோ மெச்சூரா இருக்காங்க. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பையனை வந்து காட்டி கொடுத்துட்டு அவங்க எஸ்கேப்பும் ஆயிடுறாங்க. அது போக சுயநலமா யோசிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம் தான் நான் சொல்லுவேன். அதுக்காக அந்த பிள்ளைங்களோட வந்து அந்த பிள்ளைங்களோ கேரக்டர் எதையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். அவங்களுடைய மனநிலை அப்படி இருக்கு, பதட்டம் பதட்டம், ஒரு பயம். அப்ப வந்து அப்படிலாம் இருக்கிறவங்க நீங்க வந்து லவ் பண்ணக்கூடாது. லவ் பண்ணா ஸ்ட்ராங்கா நிக்கணும், இல்லை லவ் பண்ணக்கூடாது. ஆஹ் இன்னொன்னு, லவ் காதலிக்கிற எல்லாருமே கல்யாணம் வரைக்கும் போறது கிடையாது. எல்லா காதலுமே கல்யாணத்துல போய் முடிகிறதும் கிடையாது. அப்படி கல்யாணத்துல முடிஞ்ச காதலும் தோத்தும் போயிருக்கு, இடையிலேயே பிரிஞ்சுட்டும் போயிருக்கு. ஏன் பத்து வருஷம் கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு பிள்ளை பெத்து கூட பிரிஞ்சிருக்காங்க. இருபது வருஷம் கல்யாணம் ஆகி அவங்களும் பிரிஞ்சிடுறாங்க. எதனாலன்னு தெரியல. அப்ப அவங்க ஆரம்பத்துல லவ் பண்ணும்போது நல்லா சரியா லவ் பண்ணலையா, புரிஞ்சுக்கலையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த உள்ள சூழ்நிலையை அவங்க இருக்க சின்ன வயசுக்கு அதெல்லாம் கரெக்டா இருந்திருக்கும். இப்ப நம்ம அந்த சோசியல் மீடியாலே நிறைய நம்ம ஆஹ் நம்ம நிறைய பேர் பாக்குறோம். கல்யாணம் ஆகி இருபத்தொன்பது வருஷம் ஆச்சு, இந்த ஏஆர் ரஹ்மான் அவங்களெல்லாம் சொல்றாங்க, கல்யாணம் ஆகி இருபத்தொன்பது வருஷம் ஆச்சு பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்குள்ள அவங்கள விமர்சனம் பண்ணலாம் கூடாது. ஏன்னா அவங்க நாலு சோத்துக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அவங்களோட லைஃப் வந்து வேற, அதை வந்து விமர்சனம் பண்ணது கிடையாது. நம்ம லவ் பண்ணும்போது அந்த சின்ன வயசுல நிறைய கமிட்மெண்ட்டு, கொஞ்சம் சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கலாம். அப்புறம் ஏஜ் ஆக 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 ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகும்போதே ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்கும். அதுதான் இருக்க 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 பெருசாகி பெருசாகி கடைசியில அது அந்த மாதிரி விவாகரத்து வரைக்கும் வந்துடுது. சரி, சூழ்நிலைகள் அது என்ன சொல்றது, கடவுள் அவங்களுக்கு கொடுத்த அமைப்பு, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன்னா நான் பெருசா யாரையும் விமர்ச விமர்சிக்கலாம் நான்.